இப்ப நான் பேசக்கூடிய இந்த நேரம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், CAA என்று சொல்லக்கூடிய சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தை உடனடியாக தேசம் முழுக்க அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் இதை வரவேற்கிறோம். இந்த தேசத்தின் மீது அக்கறை இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இதை வரவேற்கிறார்கள். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று 2019 கொண்டு வந்த பொழுது திட்டமிட்டு காங்கிரஸ் எதிர்த்தது, கம்யூனிஸ்ட் எதிர்த்தது, இங்க இருக்கக்கூடிய திமுக எதிர்த்தது. இவர்கள் எல்லாம் எதிர்க்கும் போது சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டப் போகிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமையை பறிக்கப் போகிறார்கள் என்று ஒரு திட்டமிட்ட பொய்யை பரப்பினார்கள். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தில் இஸ்லாம் என்ற வார்த்தை இருக்கிறதா? முஸ்லீம் என்ற வார்த்தை இருக்கிறதா? அந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்ன? பாரத தேசத்தை ஒட்டி இருக்கிற பங்களாதேஷ் என்கிற நாடு, பாகிஸ்தான் என்கிற நாடு, ஆப்கானிஸ்தான் என்கிற நாடு, இவையெல்லாம் தங்களை இஸ்லாமிய நாடுகளாக பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த நாட்டில் வசிக்கிற சிறுபான்மை மக்களாக இருக்கிற கிறிஸ்துவர்களோ, இந்துக்களோ, சீக்கியர்களோ, பௌத்தர்களோ அந்த மத வழிபாட்டை, அவர்களுடைய நம்பிக்கையை பேண முடியாமல் அவர்கள் துன்புறுத்தப்பட்டு, அவர்கள் கொலை செய்யப்பட்டு, அவருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு, அவர்களை நடுத்தருவில் நிற்க வைக்கும் பொழுது ஒரு ஹிந்துவாக, ஒரு கிறிஸ்துவனாக, ஒரு சீக்கியனாக அங்கு வாழ முடியாத நேரத்தில் நம்முடைய பாரத தேசத்திற்கு அகதிகளாக வந்து 30 வருடம் 40 வருடம் அகதிகளாகவே தேசத்தின் எல்லையில் இருக்கிறார்களே, அப்படி 2014 வரை அகதிகளாக இருக்கக்கூடிய நம் பாரத தேசத்தின் மக்களுக்கு குடியுரிமை தருவதற்கான சட்டம் தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய குடியுரிமை சட்டம். இதுல இஸ்லாமியர்களுக்கு எங்க பாதிப்பு இருக்கிறது? இந்த பாரத தேசத்தில் பிறந்த ஒரு இஸ்லாமியர் கூட பயப்பட தேவையில்லை, அவர்கள் பாரத தாயின் பிள்ளைகள் என்று திரு நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் வாக்களித்திருக்கிறார். நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வாக்களித்திருக்கிறார். நாட்டின் பிரதமர் வாக்களித்திருக்கிறார், நாட்டின் உள்துறை அமைச்சர் வாக்களித்திருக்கிறார். இந்த 140 கோடி மக்களும் சாதி, மொழி, மதத்தை கடந்து நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள், ஒரு தாய் மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டின் பிரதமர் அவரை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலையில மதத்தின் பெயரால் மீண்டும் இங்கே CAA எதிராக எப்படி கடந்த முறை ஷாஹின் பாக் என்று சொல்லி இந்தியா முழுக்க ஒரு திட்டமிட்ட ஆர்ப்பாட்டம் நடந்ததோ, இஸ்லாமிய பெண்மணிகளை, தாய்மார்களை தெருவுக்கு கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதோ, அப்படி இனிமேலும் நடத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி விடமாட்டோம். இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், கிறிஸ்துவ மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். இந்த நாட்டில் அனைவரும் சமம். சப்கா சாத், சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி. ஏ கரீபோ கா சர்க்கார், இது ஏழைகளுக்கான அரசு. இந்த நாட்டில் உள்ள அத்தனை பேர்களையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து போராடும். வரக்கூடிய 2024 என்பது இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற, ஊழலை ஆதரிக்கிற, தமிழக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துகிற, பட்டியல் சமூகத்தின் மக்களை பரிதவிக்க வைக்கிற திமுக என்ற ஒரு அயோக்கியர்களுக்கு வாக்களிக்கப் போகிறீர்களோ, அல்லது தேசத்தின் பற்றோடு தேசத்தின் உறுதிக்காக தன் உயிரை நீத்தாவது என் பாரத தேசம் உலகின் குருவாக மாற வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு பாரத தேசத்தின் தொண்டர்களோடு இருந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்கப் போகிறீர்களா என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்கள் முன்வைக்கிற கேள்வி. எனது அருமை சொந்தங்களே, உங்களுடைய ஒரே நம்பிக்கையாக பாரத பிரதமர் இருக்கிறார். இந்த தேசத்தை பாதுகாக்க உலகின் தலைவனான பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர், நம்முடைய நாட்டின் பிரதமர், மக்களின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வெல்வதற்கு தமிழகத்தின் 39 பாராளுமன்ற தொகுதிகளிலும் தாமரை வெல்ல வைப்போம், தமிழகத்தை செழிக்கச் செய்வோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.